நான் பணக்காரன் தான், மற்ற பணக்காரர்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நான் சம்பாதிப்பதே இல்லை என்று வருகிறவர்களுக்கு கொடுப்பதற்காகத்தான் என்று சொல்லி அதை டிக்ளேர்ஸ் கடைசி வரைக்கும். இன்றைக்கு கூட அந்த விவேக் எழுதிய ஒரு துண்டு இதை கொடுத்தார்கள். ராயப்பட்ட மருத்துவமனையில் 49 வயதில் இறந்து போனவர் கலைவாணர். உடல் நலம் குன்றி இருக்கிற போது மதுரத்திடம் சொன்ன நிறைய சொல்லலாம், நம்ம சுருக்கமாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். 50 வயதில் நான் இறந்துவிட ஆசைப்படுகிறேன் மதுரம் என்று சொன்னார் கலைவாணர். மதுரத்துக்கு அப்படியே நடுக்கம் வந்துருச்சு. என்னங்க சொல்றீங்க? ஆமா மதுரம், என்னுடைய நகைச்சுவை கலை வறண்டு போவதற்கு முன்னால் நான் இறந்து போய்விட வேண்டும். ஒரு நகைச்சுவை கலைஞன் கலை வறண்ட பிறகும் உயிரோடு இருப்பதை போல ஒரு அவலம் இந்த உலகத்திலே இல்லை. எனவே நான் 50 வயதில் இறந்துவிட ஆசைப்படுகிறேன் என்றார். 49 வயதிலே இறந்து போனவர் கலைவாணர். தன்னுடைய ஆசையை சீக்கிரமாக நிறைவேற்றிட்டார்.